அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம். நமது சின்னம் என்ன அப்படிதான் போட்டிருக்கோம். நமக்கான சின்னத்தை நம்ம முடிவு பண்ணல. இப்போ இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். மகாபாரதம் அப்படின்னு ஒரு இதிகாச கதை. அதுல கர்ணன் ஒரு கேரக்டர். அந்த கர்ணனை மாதிரி ஒரு மாவீரனே இல்லை. அந்த கர்ணனை என்ன செஞ்சு பார்க்கலாம் இவனால ஜெயிக்கவும் முடியல, அவனை அழிக்கவும் முடியல. உட்கார்ந்து எல்லாரும் உட்காந்து கூடி பேசுறாங்க. வில்வித்தையில நம்மளோட தான் இருக்கோம், பீமா நம்மளோட தான் இருக்கோம், எல்லாம் நம்மளோட தான் இருக்கோம். ஆனாலும் இந்த கர்ணனை நம்மளால அழிக்க முடியலையே, என்ன செய்யலாம் உட்காந்து பேசுறாங்க. எல்லாம் உட்காந்து பேசும்போது அந்த கர்ணன்ட்ட கவச குண்டலம்னு ஒண்ணு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த விதமான ஆயுதத்தை வச்சும் அவனை தாக்க முடியாது, அவனை ஜெயிக்க முடியாதுன்னு உட்காந்து யோசிச்சு மாறு வேடத்துல போய் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து பிச்சை எடுத்து, ஐயா உன் கவச குண்டலத்தை தாயான்னு கேட்டு இவனும் பார்க்கான், கொடுத்துட்டோம்னா நம்மளை போட்டு தள்ளிடுவான்ல, சே பரவாயில்ல போ அப்படின்னு பிச்சு கொடுத்துட்டான், பொழைச்சு போ அப்படின்னு. ஏய் இனிமா கர்ணனை போட்டு தள்ளிடலாம்டா அப்படின்னு போருக்கு போறான்னு அப்படியே அவனை அடிக்க முடியல. போட்டு போட ஓட விட்டுறது அவ்வளோ வெத்தியும். போய் கிருஷ்ணன்ட்ட போய் விழுந்து காலில் விழுந்து அதுக்கப்புறம் அந்த கதை விட்டுட்டோம். அதே தான் எங்க அண்ணன் seeman உடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியல. ரெட்டை முழுவத்தியா போனா போதுடா, வேற சின்ன வரும்டா, விவசாய சின்னத்தை கொடுத்துட்டான். விவசாயத்தை கொண்டு போய் சேர்த்தாச்சு. 7% ஓட்டு. ஏய் 26ல முதலமைச்சர் ஆயிரவாரா என்ன செய்யன்னு தெரியலையா, ஏய் இப்பவுமே நிப்பாட்டணும், இல்லைன்னா இதுக்கப்புறம் ஒப்பேராது அப்படின்னு கூடி பேசி இந்த பிஜேபி காரன், இந்த திமுக காரன், வந்தவன் போனவன், இடையில படுத்தவன் எல்லாரும் சேர்ந்து கூடி பேசி இவங்க வந்து விவசாயத்தை தான் முள்ளப்படுத்தாங்க. விவசாயம் தான் ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு. இவங்க வேற விவசாய சின்னத்தை வேற வச்சுக்கிட்டாங்க. விவசாயம்லாம் அரசு பண்ண அப்போ இதை ஒண்ணு நம்ம புடிங்கிட்டோம்னா சீமானை ஒழிச்சிடலாம். அப்ப என்ன செய்யலாம், விவசாய சின்னத்தை பிடிங்கிறோம், புடிங்கிட்டான். இதை பத்தி நாங்க கவலையே பட மாட்டோம். விவசாயி சின்னம் கிடையாது. நீ வந்து சீமான்டையா நாம் தமிழர் கட்சியில கவச குண்டலம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட. ஆனா அந்த கவச குண்டலம் விவசாயி சின்ன நினைச்ச பாரு, அதுதான் தப்பு. எங்களுடைய கவச குண்டலம் என்ன தெரியுமா? கொத்தனார் வேலை பார்க்க காலையில இருந்து சாயந்தரம் 11 மணி வரைக்கும் கட்சிக்காண்டி தான் உழைக்க. என்னைய மாதிரி ஒரு தம்பியோட தங்கையோட அசைக்க முடியாத மன உறுதி தான் எங்க நாம் தமிழர் கட்சியோட கவச குண்டலம். அதை உன்னால ஒரு மயிரும் பண்ண முடியாது. அடுத்து சத்தியாகிரகம் சொல்லி ஆகணும்.
படிச்ச பிள்ளைகள்
நாம் தமிழர் கட்சியில
படிச்ச பிள்ளைகள்.
திமுக இதே ஒரு மேடை போடுறாங்க. 21 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பிரபலமான ஒருத்தர் அவர் பேசுறாரு மேடையில் நின்று. 11 மணிக்கு நம்ம தலைவர் கையெழுத்து போட்டு பதவி ஏத்துட்டாருன்னா 11:05க்கு ஆத்துல இறங்கி மண் அள்ளுங்களா, எந்த அதிகாரி தடுக்கான்னு பார்ப்போம், அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டான் அப்படின்ட்டாரு. இப்ப நாங்களும் ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்கோம்.
சிலவங்க ஓட்டு போடுதானுங்க, சிலவங்க நான் பிஜேபி போப்போம் நோட்டீஸை வேஸ்ட் பண்ணாத இப்படி ஒண்ணுன்னு சொல்லிட்டு போறாங்கன்னு வைங்களேன். ஒவ்வொருத்தங்க என்ன கேட்காங்கன்னா, நீங்க நாம் தமிழர் 40 தொகுதியிலுமே ஜெயிச்சிருந்தீங்கப்போ என்ன செஞ்சிட முடியும்? ஒண்ணு ராகுல் காந்தி வருவார், இல்லைன்னா மோடி வருவாரு, நீங்க என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்காங்க. இப்ப எங்க ஊரு பழையபேட்டை சரதாபுரம், அதுல ஒரு 150 குடும்பம் இருக்கு. இந்த 150 குடும்பத்துக்கும் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம், நாட்டாமனு. அவன் ஊருக்கு வேணுமா நாட்டாமையா இருக்கலாம், என் வீட்டுக்கு வந்து எங்க அப்பா தான் நாட்டாம. அவன் ஊர்ல கட்டுப்பாடு வச்சுக்கலாம், என் வீட்டுக்கு எங்க அப்பனை மீறி அவன் உள்ள வர முடியாது. அதே தான் சொல்ல வரோம். இப்ப திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில 40 தொகுதியும் ஜெயிக்க வேண்டாம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில சத்யா அக்கா இப்போ எம்பி ஆயிட்டாங்க, அமைச்சர் ஆயிட்டாங்க. 11 மணிக்கு கையெழுத்து போடுறாங்க சத்யாவாகிய நான் அப்படின்னு. நான் என்ன செய்வேன் தெரியுமா? 11:05க்கு கட்ட கம்போட போவேன். ஒயின் ஷாப் எங்கெங்க இருக்கோ விரட்டி விரட்டி அடிச்சு நொறுக்குவேன். முடிவு பண்ணிக்காங்க. உங்க குடும்பம் சீரழிஞ்சு செங்கச்சம்மனுக்கு வார வழியில ஒருத்தன் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்காரு, ஐயோ பாவம், அதுவும் வீடியோ எடுக்கும்போது வீடியோல இருக்கு. இப்படி கீழ் ரோட்ல விழுந்து சீரழிஞ்சு சாவன்னு நினைக்கலாம், இல்லைன்னா மதிப்பா உங்க குடும்பத்தோட குடும்பமா வாழன்னு நினைக்கலாம். கண்டிப்பா சொல்றேன், 11:05க்கு ஒயின் ஷாப் அடிச்சு நொறுக்கியே விடுவோம். இதை யார் தடுத்தாலும் சரி, எங்க அக்கா சத்யாவே தடுத்தாலும் சரி, அதை நிப்பாட்டவே முடியாது. வாய்ப்பளித்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்றேன். நான் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.